தமிழுக்கு நிகர் தமிழே, தமிழனுக்கு நிகர் எவரே. இரண்டடியில் நம்மால் எதுவும் செய்ய இயலாது என்று எண்ணும் மனிதனிடத்தில் இரண்டடி குரலில் எதையும் நம்மால் செய்ய முடியும் என நம்பிக்கையை ஊக்குவித்தது திருக்குறள். வணக்கம் குழந்தைகளே.
வணக்கம் பகலவன் ஐயா.
வணக்கம் பகலவன் ஐயா.
இன்னைக்கான குறளை நம்ம பார்ப்போமா?
ஓ,
பார்க்கலாமே.
சரி, பாடத்துக்குள்ள போலாம். இன்னைக்கான குறள் அதிகாரம் 38, ஊழ். குறள் எண் 379. நன்றாங்கால் நல்லவா காண்பவர் அன்றாங்கால் அல்லற்படுவ தெவன்.
ஐயா, நீங்க சொன்ன இந்த குறளோட பொருள் என்ன?
இதுக்கான பொருள், நன்மைகள் பெறுகிற போது நல்வினை என கருதி மகிழ்பவர் தீவினை தருகிற தீமைகளைக் கண்டு மட்டும் கலங்குவானேன்? நன்மையும் தீமையும் ஊழ்வினைக்கேற்பவே வரும் என்பது கருத்து.
இதுக்கு ஒரு உதாரணம் சொல்லுங்களேன்.
இதுக்கான உதாரணம், வாழ்க்கையில் நல்லதை மட்டும் மனம் ஏற்றுக்கொள்ளுதலும் கெட்டதை ஏற்றுக்கொள்ளாமல் இருப்பதும் மனிதன் அறிவற்ற செயல். வாழ்வில் விதியின்படி நன்மை தீமை இரண்டும் கலந்தே நிகழும் என்பதுதான் உண்மை. நான் சொன்னது உங்களுக்கு புரிஞ்சுதா தீரன், இலக்கியா?
நல்லா புரிஞ்சுது ஐயா.
இனி இந்த குறள் எங்களுக்கு மறக்கவே மறக்காது.
சரி பசங்களா, நாளைக்கும் இதே மாதிரி சுவாரஸ்யமான குறளை பார்ப்போம். நீங்கள் வீட்டுக்கு போன உடனே என்ன பண்ணணும்?
இன்னைக்கு நாங்க படிச்ச குறளை அப்பா அம்மாட்ட சொல்லி காட்டுவோம்.
இன்னைக்கு நாங்கள் படித்த குறளை அப்பா அம்மா கிட்ட சொல்லி காட்டுவோம்.